அம்மா வணக்கம்மா வணக்கம் ஆன்மீகம்ன்றது எப்படி தேடுதலா இல்ல தேடலா இல்ல தேவையா தேவைன்னு சொல்ல முடியாது தேடுதல் ஏன்னா இதுல தேட இறங்கினோம்னாவே கடலுன்னு சொல்லுவாங்கல்ல கடலோட பெருசு இது எல்லாமே தேட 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 வந்து நமக்கு எப்படி சொல்றது ஒரு முடிவே இருக்காது இதுல போயிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது உங்களுக்கு ஆன்மீகம் எப்படி முதல் முதல்ல ஒரு ஆக்சுவலி எல்லாருமே உள்ளதான் ஃபேமிலில ப்ராப்ளம் இருக்கும் ஃபினான்ஷியல்லா ப்ராப்ளம் இருக்கும் எல்லாமே இருக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ல நானும் மாட்டிக்கிட்டேன் ஆக்சுவலி பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன் நான் நல்லா போயிட்டு இருந்தது கூட இருக்கிறவங்களே நமக்கு வந்து சதி பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு விஷயத்துல பிளாக் மேஜிக்ன்ற மாதிரி பண்ணிதான் எனக்கு ஃபுல்லாவே கொலாப்ஸ் ஆச்சு ஏன்னா அதுல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் எதுவுமே இல்ல பொய் அப்படின்ட்டு இருந்தோம் அது நமக்கே அது பாதிக்கும் போது பாதிக்கும் போதுதான் நம்ம அது வந்து தெரிஞ்சுக்கணும் ஓகே இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாதிக்கப்பட்டுதான் நான் இந்த விஷயத்துல நான் வந்தேன் இப்போ வந்து எனக்கு எல்லாமே உண்மைதான் அப்படின்னும் போது கண்ணு முன்னாடியே நமக்கு தெரியுது நம்ம பாதிச்சிருக்கோம் அதே சமயத்துல நிறைய விஷயங்கள் பாக்குறோம் தெய்வ சக்தின்றது எல்லாமே இருக்கிறது உண்மைதான் அப்படின்றது நிஜமாவே உணர்ந்து இருக்கேன் நான் ஒரு புத்துல வந்து சர்வம் இருக்கா இல்லையான்றத உங்களால கண்டிப்பா சொல்ல முடியும் கண்டிப்பா சொல்ல முடியும் ஏன்னா அது ஸ்மெல்ல வச்சு நாங்க சொல்லுவோம் எங்களுக்கு அது ஒரு மாதிரியான வாசனை வரும் தெரியும் நமக்கு பார்க்கும் போது தெரியும் அங்க இருக்கா இல்லையான்றது பார்க்க முடியும் உங்க கண்ணுக்கு என்ன பவர் தெரியும் எனக்கு வந்து இந்த பிரேத ஆத்மாக்கள்லாம் எனக்கு தெரியும் பார்க்க முடியும் பேசியிருக்கேன் நான் இருக்காங்க அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும் நமக்கு இருக்காங்க இப்போ ஒரு நார்மலாவே இப்போ எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்ல இப்ப இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சர்மம் இருக்கு பாம்பு இருக்கு அப்படின்னாவே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் அப்ப அத வச்சு நாங்க சொல்லுவோம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்றேன் அதே மாதிரி இங்க இப்போதைக்கு இந்த சரௌண்டிங்ல இல்ல இப்ப இங்க எதுவுமே இல்ல பட் இருக்கு இப்போ இந்த இடத்துல இல்லாமதான் இப்ப நீங்க அங்க புத்தாண்ட உட்காந்து மக்கள் இல்ல

எப்படி சொல்றது எல் எல்லாமே வந்து கடவுள் வந்து ரெண்டாதான் படைக்கப்பட்டிருக்கு ஆண் பெண்ன்ற மாதிரி எல்லா விஷயத்துலுமே ரெண்டு தான் துர் சக்தியும் இருக்கு தெய்வ சக்தியுமே இருக்கு அந்த தெய்வத்துக்கே கட்டு போட்டு துர்சக்தியா அனுப்புவாங்க தெய்வம் வந்து அது என்ன சொல்றது எவ்வளவு நாளைக்கு நீங்க ஆடுற ஆடு பாப்போம் அப்படின்ற மாதிரி தான் போய் விட்டு வச்சிருப்பாங்க ஒரு நூறு பேருக்கு ஒரு குல தெய்வம் ஆஹ் குலதெய்வத்தை கட்டு போட்டுருக்காங்கன்னா இந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஆளுக்காக ஒரு ஆளுக்கு அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்காதா இல்ல நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேருக்கும் நம்மளோட வம்சாலில இருக்கிறத பெரிய ஒரு விஷயம் அது யாரு ப்ராப்பரா குலதெய்வத்தை போய் வணங்கி எல்லாமே பண்றாங்களோ அவங்களுக்கான அந்த அனுகிரகம் கண்டிப்பா இருக்கும் மற்றவங்க யாருமே போகல அப்படின்னும் போது அவங்களுக்கு இருக்காது அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கட்டு போட்ட மாதிரிதான் இருக்கும் அந்த இது இல்ல கட்டுன்றது ஒரு ஒரு குடும்பத்துக்கு மட்டும் போட முடியுமா பண்ண முடியும் பண்ண முடியும்

யோசிப்போம் இப்போ நைட்டு படுக்கும் போது காலையில நம்ம படுப்போம் காலையில அந்த மைண்ட் ஃபுல்லா ஆயிடும் அப்படியே ஏந்தாண்டு சாப்பிட மாட்டோம் தூங்குறது தூக்கம் இருக்காது குளிக்க மாட்டோம் வீட்டுல மத்தவங்கள்ட்ட பேசுறது இல்ல எதுவுமே இல்ல ஒரு மாதிரி பிளாங்க் ஆயிடும் மைண்டே பிளாங்க் ஆயிடும் அப்படியே உக்காந்த இடத்துலயே உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு இந்த பவர் எப்படி ஏத்திட்டு யார்கிட்ட யாரு குரு

நல்லவங்களா கெட்டவங்களா கணிக்க முடியும் கணிக்க முடியும் சொல்லிடலாம் அவங்க பேச பேஸ் ரீடிங் பண்றது இருக்கு இதுல எங்களுக்கு இருக்கு அதுவும் நாங்க பண்ணிருக்கோம் அதை பார்த்து நாங்க சொல்லுவோம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அவங்க என்ன மாதிரியான ஒரு டைப் எந்த மனநிலைமையில இருக்காங்க அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றது எங்களால சொல்ல முடியும் இப்ப நீங்க பிளாக் மேஜிக்ல பாதிக்கப்பட்டீங்கன்றது யார் எந்த சாமி சொன்னாங்க எந்த சாமி சொன்னாங்கன்றது இல்ல எனக்கே ஆக்சுவலி இந்த பிளாக் மேஜிக் பண்றவங்க பண்ணிருக்காங்க இப்ப எனக்கு பண்ணிருக்காங்க அப்படின்னா நமக்கே கனவு காட்டும் கனவுல வரும் கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வரும் அப்படி வரும்போது தான் நான் வந்து சரி இப்படி இப்ப என்ன வந்து ஒருத்தவங்க பாக்குற மாதிரி நான் ஒருத்தவங்களை போய் பார்த்தேன் அவங்க சொன்னதுதான் தான் மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் சரி அப்படின்ட்டு ஃபுல்லா கிளியர் பண்ணிட்டு சரி இப்ப இதுல நம்மளே இறங்கி பண்ண என்ன அப்படின்ட்டு இது ஏன்னா நல்ல விஷயங்களும் இருக்கு கெட்ட விஷயங்களும் இருக்கு இப்ப நாங்க பண்றது எல்லாமே நல்ல விஷயம் இப்போ ஒரு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்னால நான் பண்றேன் அதனால எனக்கு நன்மை கிடைச்சா போதும் அதனால அவங்க என்ன வாழ்த்துவாங்களா அந்த இது போதும் அப்படின்ற மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம் இப்ப உலகத்துல மகிழ்ச்சியா இருக்கிற மக்கள் யாரு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க பணம் இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்க பட் அவங்கள்ட்டயுமே சந்தோஷம் இல்ல அப்போ யார் இந்த உலகத்துல சந்தோஷமா யாருமே இல்லைங்க என்ன பொறுத்த வரைக்கும் யாருக்குமே பிரச்சனை இல்லாத ஆளும் கிடையாது சந்தோஷமா எல்லாருமே இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது சரிங்களா இப்ப நீங்க மணி எல்லாம் போட்டுருக்கீங்க இது வந்து கருங்காலியா கருங்காலி போட்டிருக்கேன் செங்காலி போட்டிருக்கேன் ருத்ராட்சம் போட்டிருக்கேன் எது பவர்மா பவர்னு பாத்தீங்கன்னா ருத்ராட்சம் தான் ஓகேங்களா கருங்காலின்றது வந்து என்ன சொல்றது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறதுக்காக நம்ம கருங்காலி போடுறோம் அதே பவர் தான் செங்காலிலயுமே இருக்கு ஆக்சுவலி இப்ப இது ஒரு என்ன சொல்றது இப்ப ஒரு நிறைய யூடியூப்லாம் யூடியூப் ஆரம்பிச்சிங்கனாலே ஃபுல்லா கருங்காலி கருங்காலின்னு தான் போயிட்டு இருக்கு பணம் அவசியம் பண்ணோன்ட்டு அது தவறான ஒரு விஷயம் கருங்காலி இருந்துச்சுன்னா பணம் நிக்காது அதுதான் உண்மை நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க நான் உடச்சி சொல்றேன் கருங்காலி வச்சிருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பணம் நிக்காது இது வந்து போட்டுமா பணம் வரும் கையில நிக்காது செலவு ஆகிட்டே இருக்கும் அப்படிதான் என்னதான் உறவு எல்லாம் வேலை செய்யாது நமக்கு வந்து எப்படி சொல்றது இந்த பிளாக் மேஜிக்ல தான் நம்மளை காப்பாத்தும் கண் டிஸ்டில இருந்து நம்மளை காப்பாத்தும் நம்ம நம்ம வந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் கருங்காலி விஷயத்துக்கு கருங்காலி ஆகாது ஆகாது

விஷயங்களை வச்சுதான் திட்டுறாங்க ஆமா அது அது ஏன் அந்த மாதிரி ஒரு பெண்கள்லாம் அவ்வளவு சபிக்கப்பட்டவர்களா ஆம்பளைங்க வந்து அந்த மாதிரி சொல்றீங்களா அது யோசிக்க மாட்டாங்க நம்ம அம்மாவும் ஒரு பெண் தானே யோசிச்சாங்கன்னா எந்த ஆமையும் திட்ட மாட்டோம் சரிங்களா அது யோசிக்கிறதே கிடையாது வாய் வந்தபடி பேசிடுறாங்க அதே வந்து ஒரு பெண் வந்து திருப்பி அவங்கள பேசுனாக்கா எங்க அம்மாவை பேசுனியா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க அது அவங்களோட மென்டாலிட்டி தான் அவங்க வளர்ப்பு அப்படி உலகத்துல மிகப்பெரிய எதிரி நாக்கு அப்படின்றாங்க நாக்கு அத விட வந்து நம்ம கூடவே இருக்கிற ஃப்ரெண்டு நம்பிக்கை துரோகிகள் நம்பிக்கை துரோகி நிறைய இருக்காங்க இப்போ யாருமே நம்ப முடியாது இது என்ன சொல்றது பழைய டைலாக் தான் தூங்கும் கூட ஒரு கண்ணு திறந்துதான் இருக்கணும்னு வாங்கல அந்த மாதிரி இப்பவும் இருக்கிறது பெஸ்ட்னு நான் நினைக்கிறேன் தூங்கும் போது தூங்கும் நம்ம ஒரு முளிப்போட ஒரு எச்சரிக்கையோட தான் இருக்க வேண்டியதா இருக்கு ஏன்னா இப்ப நிறைய வந்து நம்பிக்கை துரோகிங்க இருக்கிறாங்க பக்கத்துலயே இருப்பாங்க அவங்களுக்கு ஆக்சுவலி நமக்கு குழி பறிப்பாங்க ஆனா அவங்களே போய் விழுகுறாங்க தான் அது எல்லாருமே தெரிஞ்சு இருந்தா பரவாயில்ல கனவு காணும்போது சில நேரத்துல உருவங்கள் வரும் இல்லம்மா கண்டிப்பா சில பேருக்கு வந்து இறக்குற மாதிரி வரும் உம் சொல்லுங்க கனவு காணும் பொழுது அது படிப்பது கொண்டா ஆஹ் என்ன மாதிரி கனவு வருதுன்ற பொறுத்து தான் நான் இந்த ராணி இருந்தேன் ஆகும் முடியுமா நடக்காது நம்மளோட மனசு அடி மனசுல இருக்கிற ஆசைதான் அது மாதிரி கனவா வர்றது அவ்வளவுதான் வந்து எங்களோட மாந்திரிகத்துல எப்படின்னா கனவு வருதுனாக்கா அந்த கனவு வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நமக்கு ஞாபகம் இல்ல அப்படின்னாக்கா அந்த கனவு பலிக்காது சும்மா நம்ம மனசுல இருக்கிற ஆசைனால அந்த மாதிரி வந்தது நம்ம சொல்லுவாங்கல்ல கனவு கண்டா அதுக்கு வந்து சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா வேற ஒரு மீனிங் இருக்கு அந்த மாதிரி இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னா சப்போஸ் இப்போ என் கனவுல உங்க கனவுல ஒரு அவங்க வீட்டுல வந்து ஒரு டெத் ஆகலாம் ஆகலாம் இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டெத் ஆகலாம் அந்த மாதிரி செய்தி வரும் போலீஸ் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சர்பம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து கொத்துனாதான் நல்லது கனவுல வந்து தெருத்துற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு சில பேர் மீன் வந்துச்சுனாக்கா நிறைய பணம் வருவோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு மீன் நமக்கு கனவுல வருது அப்படின்னா நமக்கு வர வேண்டிய பணங்கள் வரும் நம்மளுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிளியர் ஆக போகுது தடைகள் எல்லாம் உடஞ்சு போகுது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படிதான் சில பேர் கொட்டா விடும் போது சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம் அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க அதெல்லாம் நம்ம உடம்பு ரீதியான விஷயம் அது இயற்கை அது எல்லாமே எப்படி மத்ததெல்லாம் இயற்கையா நமக்கு இருப்பதோ தூக்கம் வர்றது பசிக்கிறது அந்த மாதிரிதான் கொட்டாவின்றது